Hi guys, welcome back. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வாய்ஸ் ஓவர் தமிழ், நான் உங்கள் புவி. எபிசோட்குள்ள போறதுக்கு முன்னாடி ஸ்கிரீன்ல தெரியிற கலர்ல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங்ல கிளாஸ் முடிஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளியில வராங்க. அதுல இருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை மட்டும் கூட்டு போய் தனியா உட்கார வச்சு அவனுக்கு நிறைய புக்கெல்லாம் கொடுத்து இதை பார்த்து நீ படிப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அந்த ஸ்கூல்ல அவன் கொஞ்சம் மட்டமா படிச்சிருப்பாங்க. ஆக்சுவலா சரியா படிக்காத ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி இருப்பான். அவனுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோயினோட கேபினை காமிக்கிறாங்க. அந்த பக்கம் லீ, இந்த பக்கம் ஒரு டீச்சர், இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் உட்காந்துருக்காங்க. இவங்களுடைய டீம்ல இருக்க இந்த நியூ டீச்சர் இருக்காங்க இல்லையா, இவங்க ஹீரோயின் கிட்ட போய் என்ன சொல்றாங்க, மேம் நான் உங்களுடைய டீம் தான் மேம், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஹீரோயினுக்கு டைம் ஆயிடுச்சு கிளாஸ்க்கு. அதனால என்ன சொல்றாங்கன்னா நம்ம ஈவினிங்கா பேசலாம், இப்ப கிளாஸ்க்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பக்கத்துல ஹீரோ லீ உட்காந்துட்டு இருந்தாரு இல்லையா, அவர் வந்து இவங்க கிட்ட ஏதாவது பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசணும்னா என்கிட்ட சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும் போது நான் உங்ககிட்ட பேச விரும்பல, நான் அவங்க கிட்டயே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே சீனை கட் பண்ணா இந்த ஹை ஸ்கூல்ல காமிக்கிறாங்க. அந்த ஸ்கூல்ல இந்த டீச்சர் தான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஆக்சுவலா ஸ்டூடெண்ட் எல்லாமே எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. அதாவது கிளாஸ் டெஸ்ட், அந்த மாதிரி மந்த்லி டெஸ்ட், வீக்லி டெஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க. இப்படி எழுதிட்டு இருக்கும் போது அந்த டீச்சர் நிறைய அது இதுன்னு சொல்லி அவங்கள மோட்டிவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கொஷின்ஸ் எல்லாம் இப்ப நீங்க ஜஸ்ட் டிக் பண்ற கொஷின்ஸ் மட்டும் இல்ல, உங்களுடைய லைஃப்ல நீங்க எந்த முடிவு எடுக்கணும் அப்படின்றதும் இந்த கொஷின்ஸ்ல அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள மோட்டிவ் பண்ணி பேசிட்டு இருக்க. அப்படியே சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அவங்க ஃப்ரெண்டு கூட ஒரு சின்ன கடையில உட்காந்து கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருக்காரு. அவர் ஃப்ரெண்டு வந்து ஒரு சின்ன பீர் பாட்டில், அது டின் பீர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பீரை கொடுத்த உடனே வேணா நான் குடிக்கல, கூல் ட்ரிங்க்ஸே குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை குடிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ஈவினிங்கா இவங்களை மீட் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அவங்க போயிட்டு அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பயுமே நம்ம ஹீரோயின் ஒரு ஹோட்டல்ல மீட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஹோட்டல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயின் வேகமா போயிட்டு சாரி சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஷின்ஸ் நிறைய கேட்டுட்டே இருந்தாங்களா, அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு வர லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பேச ஆரம்பிச்சதும் அந்த ஹோட்டல்ல ரெகுலரா இவங்க வந்தாலே அவங்களுக்கு வந்து ட்ரிங்க் கொடுக்கறது, காஃபி கொடுக்கறது, அந்த மாதிரி ரெகுலர் இது. அதனால ஹீரோயின் வந்த உடனே அப்படியே காஃபி கொடுத்து ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயின் நீங்க வந்த உடனே ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா கொஞ்சம் ட்ரிங்க் ஊத்தி கொடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான் அந்த பொண்ணு சொல்றாங்க, அதாவது நியூவா டீச்சரா ஜாயின் பண்ணிருக்காங்கல்ல, அவங்க சொல்றாங்க ஆக்சுவலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டென்த் கிரேட்ல தான் நான் கிளாஸ் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்க நியூவா ஜாயின் ஆகிருக்கிறதுனால இவங்க எந்த பொசிஷன் கொடுக்குறாங்களோ அந்த பொசிஷன் தான் அவங்க எடுத்துக்கணும். பட் அவங்க இதுதான் எனக்கு வேணும், பர்டிகுலரா நான் இதை தான் கிளாஸ் எடுப்பேன், பர்டிகுலரா நான் இந்த ஸ்டாண்டர்டுக்கு தான் கிளாஸ் எடுப்பேன் அப்படின்னு கேட்டதும் கொஞ்சம் அப்படி இப்படி யோசிச்சு பார்த்த ஹீரோயின் என்ன சொல்றாங்க, அதுக்கு என்ன நோ ப்ராப்ளம் கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்படி கிளம்பும் போது ஹீரோக்கு ஒரு சின்னதா மெசேஜ் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க, இந்த மாதிரி நான் ஸ்கூல்ல தான் இருக்கேன், நீ எங்க இருக்க, வீட்டுக்கு போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா ஹீரோயின் காலையில வந்தப்பவே சொல்லியிருப்பாங்க நீங்க எல்லாருமே சீக்கிரமா வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம ஹீரோ வீட்டுக்கு போகாம இன்னும் வந்து அங்க காஃபி ஷாப்ல உட்காந்து காஃபி தான் குடிச்சிட்டு இருக்காரு. இந்த மெசேஜ் வந்த உடனே ஹீரோ நான் கிளம்புறப்பா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்களும் வீட்டுக்கு போறோம், எங்களுக்கும் குளிருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புறாங்க.
நம்ம ஹீரோ நேரா என்ன பண்றாரு, ஸ்கூலுக்கு தான் போறாரு. இப்படி போன உடனே ஹீரோயின் சொல்றாங்க, இந்த மாதிரி நியூவா ஜாயின் ஆயிருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா டென்த் கிரேடு தான் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு தான் கிளாஸ் எடுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ நான் வேணா பேசி பார்க்கட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. அது அவங்க அவங்க விருப்பம், உன் விருப்பத்துக்கு நீ வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு பண்ண போறேன்னு சொல்ற, அவங்க விருப்பத்துக்கு அவங்க என்ன வேணா பண்ணட்டும் அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்கப்பா. இவங்க வீட்டுக்கு போக இன்னொரு பக்கம் இந்த நியூ டீச்சர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இவங்களை பார்த்தாவே பொறாமையா இருக்கு. இவங்க ஜாயின் பண்ண உடனே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மிங்கிள்டா பேசுறாங்களா. ஆக்சுவலா இவங்க ஆல்ரெடி வந்து தெரிஞ்சவங்க, ஆனா இந்த டீச்சர் இப்போதான் தெரிஞ்சிருக்கு. அதனால லீக்கும் ஜின்னுக்கும் ரொம்ப நெருக்கம் இருக்கு. இதை பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் பொறாமையா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு நியூ கிளாஸ் ஆரம்பிக்க போறாங்கன்றதும் அவங்களுக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க போஸ்டர்லாம் அப்படியே மூட் ஆஃப்ல பாத்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க பஸ் வந்த உடனே அப்படியே ஏறி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோட அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தூங்க போகும்போது ஹீரோவை பத்தி பேசுறாங்க. அந்த போஸ்டர் பாத்தீங்கன்னா நல்லா இருந்துச்சுல்ல, இந்த ப்ரோக்ராம்ல மட்டும் அவங்க சக்சஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு, அவன் சொன்ன மாதிரி அவன் சக்சஸ் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் விருப்பம் இருக்கு, பரவாயில்ல நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போத்திட்டு படுத்துடுறாரு. அப்படியே ரெண்டு பேரும் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப மறுநாள் காலையில ஹீரோ என்ன பண்றாரு, வெள்ளா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டு கிளாஸ் எடுக்கிறாரு. பட் ஹீரோயின் என்ன சொல்றாங்க, ஒரு கிளாஸ் எடுக்கிறதுல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவருக்கும் அவருக்கும் செம்மையா ஆர்கியூமெண்ட் போகுதுங்க. நீ கிளாஸ் எடுத்துல இது தப்பு அது தப்புன்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோக்கு திரும்ப அவங்க கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க திட்டினதுனால மூட் ஆஃப் ஆன ஹீரோ என்ன பண்றாரு, எதுவுமே பேசாம அமைதியாயிடுறாரு. ரெண்டு பேரும் அப்படியே கார்ல வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஹீரோ எதுவுமே சொல்லாம இறங்கி அப்படியே வீட்டுக்கு போயிடுறாரு. ஹீரோயினும் அப்படியே வீட்டுக்கு போயிடுறாங்க. ஹீரோ வீட்டுக்கு போயிட்டு அவர் பாட்டு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. வீட்டுக்கு போன ஹீரோயின் ஹீரோ கிட்ட இருந்து போன் வரும் மெசேஜ் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பட் நம்ம ஹீரோ எதுவும் பண்ணல, போனும் பண்ணல, மெசேஜும் பண்ணல. அந்த நேரம் பார்த்து ஒரு கால் வருது. பறந்து போயிட்டு அந்த காலை எடுத்து பார்த்தா யார் கால் பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த ஹோட்டல்ல சாப்பிட போவாங்கல்ல, அந்த ஹோட்டல்ல இருந்து லேடி தான் கால் பண்ணிருக்காங்க. நீங்க பண்ற ப்ரோக்ராமோட போஸ்டரை பார்த்தா செம்மையா இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல் the best சொல்றாங்க. நம்ம ஹீரோயினுக்கும் அவர் தான் கால் பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்த்திருப்பாங்க. பட் அவர் கால் பண்ணல. ஹீரோ என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா நைட்டு ஃபுல்லா உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. காலையில சீக்கிரமா கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டாரு. அவங்க வீட்டுல காலைல லஞ்ச் ரெடி பண்ணி எல்லாரும் சாப்பிட போகும்போது எங்க நம்ம பையன் அப்படின்னு கேட்கும் போது அவன் சீக்கிரமாவே கிளம்பி போயிட்டான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அவங்க அப்பா என்ன பண்றாரு, அங்கிருந்து ஒரு பேப்பர் எடுக்கிறாரு. பேப்பர் எடுக்கும் போது அந்த பேப்பர்ல இருந்து கொஞ்சம் நோட்டீஸ் கீழே விழுது. அந்த நோட்டீஸ்ல ஹீரோ வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ண போறாருல, அதுவும் அதுல மென்ஷன் பண்ணிருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ காலையில ஏர்லியா கிளம்பி போனார் இல்லையா, அவர் பாட்டு போயிட்டு அங்க கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்படியே சீனை கட் பண்ண இந்த ஹை ஸ்கூல் டீச்சர் இருக்காங்கல்ல, எப்பயுமே ரெகடா இருப்பாங்களே, அவங்க அப்படியே கார்ல அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த ப்ரோக்ராம்க்கான போஸ்டர் அங்க இருக்கு. அதை பார்த்துட்டு போறாங்க. அதை பார்த்துட்டு ஏதோ மனசுக்குள்ள யோசிச்சுட்டு தான் போறாங்க.
அப்படியே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினை கூட்டு போயிட்டு அவங்க ஸ்கூலோட பிரின்சிபல் இருக்காரு இல்லையா, எப்பயும் கோட்டு போட்டுட்டு சுத்திட்டு இருப்பாரு. அவரு சின்ன ஒரு லஞ்ச் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஏன்னா இவங்க அந்த ப்ரோக்ராம் பண்ண போறாங்க இல்லையா, கண்டிப்பா நல்லா வரும், கண்டிப்பா பெஸ்டா பண்ணி கொடுப்பீங்க, நிறைய ஸ்டூடெண்ட் நம்ம கிட்ட வந்து சேருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இவங்க ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்ன நடக்கும் அப்படின்றது நம்ம கம்மிங் சீன்ஸ்ல பார்க்கலாம். அதே சமயம் நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, நியூவா ஒரு டீச்சர் ஜாயின் பண்ணிருக்காங்களா, அவங்க டென்த் கிரேட் தான் கேட்டாங்க, அவங்க அங்கதான் கிளாஸ் எடுக்க போறாங்க அப்படின்னு சொன்னதும் ஓகே நோ ப்ராப்ளம் கிளாஸ் எடுக்கட்டுமே அப்படின்னு பிரின்சிபல் சொல்ல இவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசிட்டு இருக்க சீனை கட் பண்ணா அந்த ஹை ஸ்கூல் டீச்சரை காமிக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, சின்னதா ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாருக்குமே ஒரு குறுந்தகவல் மாதிரி அனுப்ப சொல்றாங்க. ஆக்சுவலா அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுவோம் இல்லையா குரூப்ல, அந்த மாதிரி பண்ண சொல்றாங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வந்து பெரிய போஸ்டரே அடிச்சு எல்லாரும் இன்வைட் பண்ணிருப்பாங்க. பட் ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சின்ன மெசேஜ் தான் பண்றாங்க. மறுநாள் காலையில ஹீரோவும் ஹீரோயினும் பக்காவா கிளம்பிடுறாங்க. ஏன்னா இன்னைக்கு தான் உங்களுக்கு ப்ரோக்ராம். ஸ்கூலுக்கு வந்துட்டு நேரா ஹீரோயின் போயிட்டு அந்த நியூ டீச்சர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள தான் சந்திச்சு பேசுறாங்க. நீங்க கேட்ட மாதிரி அந்த டென்த் கிரேடு உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்குறேன், நல்லா கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை அட்வைஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இப்படி வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து அந்த ப்ரோக்ராம்க்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ரெடி ஆயிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா தான் போறாங்க. இப்படி போகும்போது ரெண்டு பேரும் கை குலுக்கிட்டுலாம் போறாங்க. கண்டிப்பா செமையா இருக்கும், கண்டிப்பா நிறைய ஸ்டூடெண்ட் வருவாங்க, எல்லாருக்கும் நல்லா சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாளா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இப்ப அங்க போறாங்க. உள்ள போறதுக்கு முன்னாடி அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரெண்டு பேரும் கையெல்லாம் குலுக்கிட்டு உள்ள போயிட்டு பாத்தீங்கன்னா ஒரு நூறு சேர் நூத்தம்பது சேர் இருக்கும் போல அவ்வளவு ஸ்டூடெண்ட் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி அந்த சேரெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணா இன்னொரு பக்கம் கேம் விளையாடிட்டு இருந்த ஸ்டூடெண்ட் எல்லாமே வாங்கப்பா கிளாஸுக்கு டைம் ஆச்சு அப்படி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்க நம்ம ஹீரோயின் கிட்ட பாத்தீங்கன்னா இன்னும் யாருமே வரல, கிளாஸ் வெறிச்சோடி போய் கிடக்குது. ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நான் வெளியில போய் பாத்துட்டு வரேன், யாரா வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போய் பாக்குறாரு. அங்க காலிங் பெல் சத்தம் கேக்குது. பட் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க கிளீன் பண்ற லேடி இருப்பாங்க இல்லையா, அவங்க தான். ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஷிவரிங்கா ஆகுது, மூக்குல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. இன்னொரு பக்கம் சீனை கட் பண்ணா இந்த ஸ்டூடெண்ட்லாம் கிளம்பி போனாங்க இல்லையா, இவங்கெல்லாம் எங்க போயிருக்காங்க அப்படின்னா அந்த ஹை ஸ்கூல் டீச்சர் சின்னதா ஒரு குறுந்தகவல் அமைச்சிருப்பாங்களே அவங்கள மீட் பண்றதுக்காக தான் போயிருக்காங்க, அவங்க கிளாஸ்க்காக தான் போயிருக்காங்க. பட் யாருமே இந்த ஸ்கூலுக்கு வரல. இதனால ஹீரோயினும் ஹீரோவும் ரொம்ப ரொம்ப வெக்ஸ்ல இருக்காங்க. பிரின்சிபல் கிளாஸ் எட்டி எல்லாரும் வந்துடுறாங்க. பட் அங்க வந்து பார்த்தா ஒரு ஸ்டூடெண்ட்டுமே இல்லை. அங்க வந்து ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் கரெக்டா கன்வே பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கும் போது எல்லாருக்கும் கரெக்டா கன்வே பண்ணோம், என்னாச்சுன்னு தெரியல வரல அப்படின்னு சொன்னதும் இங்க இவங்க கூட கோஆர்டினேட்டரா ஒரு டீச்சர் இருந்திருப்பாங்க. அந்த டீச்சர் போயிட்டு வெளியில எல்லார்கிட்டயும் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி யாருமே வரலையா, ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாங்க எல்லாரும் அப்படின்ட்டு. ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் அந்த நேரம் பார்த்து என்ட்ரி கொடுக்குறாரு. அந்த ஒரு ஸ்டூடெண்ட்டை மட்டும் அங்க கூட்டு உட்கார சொல்றாங்க. பிரின்சிபல்லாம் ரொம்ப மூட் ஆஃப் ஆகி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ல நிறைய ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் அந்த ஹை ஸ்கூல் டீச்சர் இருக்காங்க இல்லையா, ரகடா இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டூடெண்ட் வரலன்னு யாருக்கு சந்தோஷமோ இல்லையா தெரியலைங்க. இவங்க கூடவே இருக்க அந்த நியூ டீச்சர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் போல இருக்கு.
யாருமே வரலன்னொடனே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அவங்க கூட இன்னொரு டீச்சரும் சேர்ந்துட்டு இருக்காங்க. வெக்ஸான ஹீரோயின் என்ன பண்றாங்க, கிளாஸ் ரூம்ல இருந்து வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்துட்டு நம்ம இதுக்கப்புறம் கிளாஸ்க்கு போகவே தேவையில்ல, ரொம்ப அவமானமா இருக்கு அவங்களுக்கு, யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் வந்திருக்காங்க பாருங்க, அவனுக்கு போயிட்டு மன்னிப்பு சொல்லி அவனை வீட்டுக்கு அமுச்சு வச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்லவும் அதுக்கு ஹீரோ என்ன சொல்றாரு, அது மட்டும் என்னால பண்ணவே முடியாது, என்ன நம்பி ஒரு ஸ்டூடெண்ட் வந்திருக்கான், அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு கண்டிப்பா நான் கிளாஸ் எடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் அந்த ஸ்கூல்ல நல்லா வேர்ல்டா ஜாலியா கிளாஸை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் சொல்லி அப்படி கிளாஸ் போயிட்டு இருக்கு. பிரின்சிபல்லாம் போய் செம்ம மூட் ஆஃப்ல உட்காந்துருக்காரு. அந்த ஸ்கூலோட ஹெட் இன்னொருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, லேடி, அவங்க போயிட்டு பிரின்சிபல் கிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இப்ப கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம், கண்டிப்பா இந்த ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஆஃபீஸ் ரூம்ல இருக்க எல்லாரும் நம்ம எல்லாருமே வீட்டுக்கு சீக்கிரமா போயிடலாம். அவங்க ரெண்டு பேரும் கிளாஸ் ரூம்ல இருந்து வெளியில வர்றதுக்கே தயங்குறாங்க. கிளாஸ்ல இருந்து யாருமே வரலன்ட்டு அவமானப்படுறாங்க. அதனால நம்மள பார்த்தா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, அதனால நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் அப்படியே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஆனா இந்த நியூ டீச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும் அங்கிருந்து கிளம்பவே இல்லை, அங்கேயே தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினை கன்வின்ஸ் பண்ணிட்டே இருக்காரு. ஒரு ஸ்டூடெண்டா இருந்தானா எத்தனை ஸ்டூடெண்டா இருந்தா, நான் ஒரு ஸ்டூடெண்ட் எனக்கு மட்டும் தான் நீங்க சொல்லி கொடுத்தீங்க, நான் இவ்வளவு பெரிய ஆளா வளர்ந்து நிக்கலையா, அதனால நம்ம இந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லா கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அவளும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணாலும் பரவாயில்ல நம்ம கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ரெடி ஆயிடுறான். நான் போய் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பாட்டு போயிட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடறான் அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே போர்டில் எழுதி சப்ஜெக்ட் கூட தான் போவான். உடனே அந்த புக்கை கீழே வச்சுட்டு நம்ம ஹீரோயின் அவங்க கிட்ட ரொம்ப கேஷுவலா பேச ஆரம்பிச்சிடறான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோக்கு கிளாஸ் எடுக்கும்போது நம்ம ஹீரோ ஸ்டூடெண்டா இருந்திருப்பார் இல்லையா, அப்ப எந்த கொஷினை பத்தி அவர்கிட்ட பேசியிருப்பாலும் அதே கொஷினை இந்த ஸ்டூடெண்ட் கிட்டயும் கேட்டு அவர்கிட்டயும் பேச ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோயின் கிளாஸ் எடுக்கிறத பார்த்து ஹீரோ அப்படியே வியந்து போய் பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு கிளாஸ் எடுத்திருப்பாங்க இல்லையா பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி, அந்த மொமெண்ட் எல்லாம் ஞாபகம் வந்துட்டு போகுது. அப்படியே ஹீரோயின் அவங்க லைஃப்ல நடந்தா சோகமான நிறைய விஷயத்த சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த ஸ்கூலுக்கு அவங்க எதுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னா படிக்கிறதுக்கு தான் வந்திருப்பாங்க. பட் அவங்களால படிக்கிறதுக்கு சோர்ஸ் இல்லை அவங்க கிட்ட. அதனால இந்த ஸ்கூல்ல டீச்சரா வேலை பார்த்துட்டு சர்வரா வேலை பார்த்துட்டு அப்படியே இந்த படிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கஷ்டமான நிமிஷங்கள்லாம் இருந்திருக்கும் இல்லையா அவங்களுக்கு, அதை எல்லாத்தையும் அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்றாங்க. அதுல ஒரு நாள் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஹீரோ தான் வந்து அங்க ஸ்டூடெண்டா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ண வராரு. அப்ப நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு டீ கப்ல டீ ஊத்தி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அதே ஸ்கூல்ல அவங்க பார்ட் டைம் டீச்சரா ஒர்க் பண்ணி நம்ம ஹீரோக்கு டீச்சிங் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா வேலை போன மொமெண்ட், அந்த மாதிரி நிறைய மொமெண்ட் எல்லாம் யோசிச்சு பார்த்து அப்படி வியந்து போய் பார்த்துட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல ஹீரோயின் என்ன பண்றாங்க, அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பழக ஆரம்பிச்சிடறாங்க. கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க லைப்ரரியில ஜாலியா இருந்த அந்த மொமெண்ட், ரெண்டு பேரும் வேன்ல ஜாலியா வந்த அந்த மொமெண்ட், லாஸ்டா ஹீரோக்கு ரிசல்ட் வரும்போது ரெண்டு பேரும் அப்படியே கம்ப்யூட்டர் பார்த்து கண்ணை மூடிக்கிறாங்க. நான் கூட பிட்டு படம் பாக்குறாங்க அப்படின்னு தான் நினைச்சேன். கடைசியில பார்த்தா ரிசல்ட் வந்திருக்க போல, அதை பாக்குறதுக்கு தான் இந்த மாதிரி கண்ணை மூடிட்டு இருந்திருப்பாங்க. இது கூட ஹைலைட் இல்லைங்க. ரிசல்ட் வந்து முடிச்சதுக்கு அப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் கட்டி பிடிச்சிப்பாங்க. எந்த ஊர்ல டீச்சரும் ஸ்டூடெண்ட்டும் கட்டி பிடிச்சிப்பாங்கன்னு தெரியல, ஆனா இங்க நடக்குது.
ஹீரோயின் கிளாஸ் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ போய் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. அந்த நியூவா ஜாயின் பண்ண டீச்சர் இருக்காங்க இல்லையா, இவன் வேலை பொறாமையா இருப்பாங்க இல்லையா, அவங்க அப்படியே வந்து எட்டி பார்த்துட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாஸ்ட்ல ஹீரோயின் கிளாஸ் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோ என்ன பண்ணிருப்பாரு, அந்த ஃபேமஸான பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அங்க போய் உட்காந்து ஹீரோயின் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாரு. இப்ப கரண்ட்ல இந்த நியூ ஸ்டூடெண்ட் இருக்கான் இல்லையா, இவனுக்கு வந்து ஹீரோவும் ஹீரோயினும் கிளாஸ் எடுக்கிறாங்க. இந்த ஸ்டூடெண்ட் அதே பஸ் ஸ்டாண்ட்ல போய் உட்காந்து இவங்க ரெண்டு பேருடைய போஸ்டர் இருக்கு இல்லையா, அந்த போஸ்டரை பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களோட கிளாஸோட இம்பாக்ட் அவங்களுடைய மனசுல பதிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் கிளாஸ் முடிச்சுட்டு வெளியில பார்த்தா அந்த டீச்சர் அங்க போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கூட அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இவ்வளவு நேரம் அவங்க பொறாமப்படுறாங்க அப்படின்னு தான் நினைச்சிருப்போம். ஆனா ஒரு ஸ்டூடெண்ட்டை வச்சு இவ்வளவு நேரம் அவங்க கிளாஸ் எடுத்துட்டு இருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமைப்படுறாங்க. இப்போ ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது. எங்க இருந்து கால் வருது அப்படின்னா அந்த ஹோட்டல்ல இருந்து தாங்க கால் வருது. உங்களுக்கு ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஹீரோவும் ஹீரோயினும் அந்த நியூ டீச்சர் இருக்காங்களா, இவங்க மூணு பேரும் அந்த ஹோட்டலுக்கு கிளம்பி போறாங்க. அங்க வந்து பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கா, சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த ஸ்டூடெண்ட் வீட்டுக்கு போன உடனே தூங்காம சாப்பிடாம எதுவும் பண்ணாம இவங்க கிளாஸ் எடுத்து அந்த புக் எடுத்து வச்சு பாத்துட்டு இருக்கான். இப்படி பாத்துட்டு இருக்கும் போது ஒரு போன்ல நிறைய மெசேஜஸ் வருதுங்க. ஹை ஸ்கூல்ல போய் ஸ்டூடெண்ட் எல்லாம் கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதை பத்தி மெசேஜஸ் எல்லாம் வருது. இப்ப இந்த ஸ்டூடெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க அட்டன் பண்ணதெல்லாம் என்னடா கிளாஸ், இங்க வந்து பாருங்க வேற லெவல்ல இருக்கு கிளாஸ், நானே இன்னைக்கு வியந்து போயிட்டேன், நான் ஒரு புது மனுஷனா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்றாரு. இவர் ஆர்வமா மெசேஜ் பண்றதை பார்த்துட்டு எல்லா ஸ்டூடெண்ட் என்ன சொல்றாங்க, நாளைக்கு கண்டிப்பா நான் உன் கூட வரேன், நான் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இந்த எபிசோட முடிச்சிடுறாங்க. ஆக்சுவலா இந்த எபிசோடோட எண்டிங்ல எனக்கு ஒண்ணு புரிய வந்ததுங்க. சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ஒரு ஸ்டூடெண்டால நூறு ஸ்டூடெண்ட் வராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான ஆல்ல போட்டுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்பவே பெரிய மோட்டிவா இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். Bye bye.